குட் ஆஃப்டர்நூன் டாக்டர் ராமனா நச்சுன்னா லைவுக்கு வரக்கூடாதுன்னு நினச்ச உடனே ஏதாவது எடுத்து எடுத்து சொல்லிடுவானுங்கள் இப்படி நடக்குது அப்படி நடக்குது டாக்டர் விடக்கூடாது டாக்டர்ன்றது இப்போ சரி அப்போ விடக்கூடாது தானே வருவோம் இது ஒரு இழுப்பு லைவ் ஒரு கடிதம் வந்து வாசிக்கிறேன் அந்த கடிதத்தை பாருங்கள் அது லெட்டர் ஹெட்டில் இல்லை அந்த கடிதம் வந்து லெட்டர் ஹிட்டில் இல்லை வெறும் பேப்பரில் தான் இருக்குது வெயிட் அதை நான் உங்களுக்கு காடிட்டேன்டா சொல்லலை இந்த இருக்குது ரைட் அதை நான் வாசிக்கிறேன் என்னது இல்லை ஜேடிஎச் இபி ஜென்ரல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் போதனா வைத்தியசாலை யாழ்ப்பாணம் வளமையாக நாங்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்து லெட்டர் கொடுக்க லெட்டர் ஹிட்ல தானே கொடுக்கணும் நாங்களே ஐயா ஏன் நீங்கள் லெட்டர் ஐட்டில் கொடுக்கல பார்ப்போம் ரெண்டாவது எழுதிருக்கிறது வந்து வைத்தியர் வேணா நாகநாதன் போதனா வைத்தியசாலை யாழ்ப்பாணம் அப்போ இப்போ பண்ணி வண்ணிக்கொண்டிருக்காரு நாகநாதன் டாக்டர்ரா விளக்கம் கோரலை சிஜி விளக்கம் கோரல் கோரல் நான் விளக்கம் கோரில் உண்டு இந்த அதை பற்றி கயத்த பிள்ளையாக போயிடும் நாங்கள் ஜாழ்ப்பாணத் தமிழர் ஐயா வந்து ஜாழ்ப்பாண தமிழர் இல்லையென்னு சொன்னால் அது கயத்தப்பிரத்தினியாக போயிடும் ரைட் தாபன விதிக்கோவையின் அத் யாராவது மைக்கோன் உண்டு ஆ மைக்கோன் இப்போ கேட்குதான்னு சொல்லுங்க யாராவது கேட்குதா இல்லையான்னு சொல்லுங்க യാറ റിപ്ലൈ പണുങ്ങോ നാക്കുന്നത് കേക്കതാ ഇല്ല പൂ പോകാനിൽ ഓക്കെ സരി പരവാല കഴിക്കുന്ന കേക്കെ താപന വിവായത്തിൻ്റെ പതിനേഴാ പതിനേഴ് ഡാഷ് സെവൻ പാൻറ്റ് ടൂ ഇക്കു അമയ അലുലർവരും മുൻ അംഗീകാരം ഇൻ അലുവരുമ അത് അവരുടെ അടങ്ങും സുഹാസർ തമിഴ് അടിച്ച് കളിതം തമിഴ് പറ്റിപ്പോൾ നിർവഹ അലവലുകൾ സമ്പന് പട്ടദിനെ കരുതും വിടയങ്ങൾ പറ്റി നിർവഹ അലുവന്ധപ്പെട്ട വിടയം കരുതങ്ങൾ പറ്റി വെളിയിടലും അതേപോലെ ഇലത്രണിയൽ ഇലത്രണിയൽ തുടര സാധനങ്ങൾ മൂലം ഉറകളെ നികുതി ഓക്കെ അപ്പം അയ്യാ മാറ്റി എഴുക്കു പാപ്പം പഹിരങ്ക അഭിപ്രായ തരിത്തലും കുറ്റമാ കരുതുന്നത് ഓക്കെ அப்போ இது எல்லாருக்குமே பொருந்தும் அதாவது வந்து அரச அலுவலர் வெறும் வேண்டாம் ஐயாக்கும் பொருந்தும் இது மேற்பாடி நடைமுறை தான் பொள்ளு கொடுத்தது அடிவன்றது தும்புக்கடி கொடுத்த அடிவென்றது தான் பிரச்சனை மேற்பாடி நடைமுறைகளை பின்பற்றாது ஜால் போதனா வைத்தியசாலையில் வைத்தியராக கடமையாற்றும் தாங்கள் இலத்தணிய இலத்திரணிகள் தொடர்பு சாதனங்களின் ஊடாக சமூக வலைத்தளங்கள் தொடர்ச்சியாக ஜால் போதனா வைத்தியசாலையை நிர்வாகம் பற்றியும் அங்கு கடமையாற்றும் ஊழியர்கள் பற்றியும் வைத்தியசாலையின் பணிப்பாளர் பற்றியும் தரக்குறைவாகவும் உறுதிப்படுத்தும் வகையிலும் தகவல்களை ஓகே இவ்வாறு தாபன விதிக்கோயின் அத்தியாயத்தின் பதினேழு செக்ஷன் செவன் பாயிண்ட் டூக்கு அமைய குற்றம் என குறிப்பிடப்பட்ட விடயம் தொடர்பாக தாங்கள் தொடர்ச்சியாக செயற்பட்டு வருகின்றமைக்காக ஏன் தங்களை ஒழுக்காடு நடவடிக்கை ஒன்றுக்கு உட்படுத்த முடியாது என்பதனை இக்கடிதம் கிடைத்து மூன்று நாட்கள் எழுத்து மூலம் அரே மாதிரி கூறப்படுங்கள் பைனஞ்சாந்தியிடம் நேற்று கொடுத்துருக்கிறார் பணிப்பாளர் போதனா வைத்தியசாலை ஜார்பான அவருக்கு பேர் கூட இல்லை அதில் சீல் அடிச்சிருக்கார் டாக்டர் சி சத்யமூர்த்தி டிரெக்டர் டிஜி ஹாஸ்பிட்டல் ஜெஃப்னா ஐயா நீங்களே வடிவான ஒரு பொருள் தந்துட்டீங்க எனக்கு தெரிய எங்கள்ட்ட இ கோட் சொல்கிறது மீடியாவுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது வந்து செக்ரட்டரி மட்டும்தான் கொடுக்கலாம் ஓகே ஆனால் எங்களோட கன்ஸ்டியூஷன் சொல்கிறது அதாவது எங்கள்ட்ட என்ன கன்ஸ்டியூஷன் சொல்கிறது அரசியல் அமைப்பு சொல்லுது எல்லாருக்குமே கருத்து சுதந்திரம் இருக்கண்டு அப்போ இப்ப கோட் பெருசா கருத்து கன்ஸ்டியூஷன் பெருசான் பார்த்தா கன்ஸ்டியூஷன் தான் பேசிக் பண்டமெண்டல் அங்குண்ட எல்லாத்தையுமே தீர்மானிக்கிற உண்டு ஸோ கன்ஸ்டிடியூஷன் அடிப்படையில வந்து கூட்டம் செய்யலை முதலாவது ரெண்டாவது இது சம்பந்தமாக டாக்டர் மணிதீபன் டாக்டர் ஆதித்தன் போன்றவர்கள் வந்து தங்களுக்கு முன்னால ஒரு வீடியோ ஒருத்தபடி நான் பார்த்தனான் அதில் போதனா வைத்தியசாலையில் நடக்கிற அதாவது நீங்கள் ஒரு முறை ஒரு ஒரு அறிக்கை போட்டிருந்த நீங்கள் போதனா வைத்தியசாலை வந்து நல்லா தான் இயங்கி கொண்டிருக்குது ஒரு நாளைக்கு ஐ ஐயாயிரம் டாக்டர்ஸ் மாதிரி நீங்களே பாக்குற மாதிரி இல்லை இல்லை உங்களோட டாக்டர்ஸ் வச்சு கொள்ளுங்க பார்த்து கொன்ற மாதிரியும் நீங்கள் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று நீங்களே கொடுத்து டாக்டர் மணிதீவன் மற்றது டாக்டர் இளங்கோவை கொண்டு வந்து டாக்டர் ஆதித்தனையும் மற்றது உங்களோட எம்ஓ பிளானிங் ஒரு ஆள டிப்யூ டிரெக்டர்னு சொல்லி நீங்கள் சீல் அடிச்சு ஒன்று சரிங்களே டாக்டர் நித்யானந்தாவை கொண்டு வந்து நீங்கள் ஒரு ஒரு மீடியா ப்ரீஃப் ஒன்று கொடுத்துருங்க அது தவிர சம்மந்தப்பட்ட சட்ட வைத்திய அதிகாரி கூட மீடியா ப்ரீஃபுக்கு போய் கொடுத்துருக்கிறார் ஓகே அது தவிர கெனவேர் வந்து பேஸ்புக்கில் வந்து பனைமரத்தில் ஏறி தமன்னாவை பார்த்த பிரதேசங்களுக்காக நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம்ன்ற சொல்லி ஒரு டாக்டர் சம்பந்தப்பட்ட இருபத்தஞ்சு வைத்தியர்கள் எழுதி வாய்த்திருக்கிறார்கள் சில விஷயங்களை வந்து மீடியாவுக்கு முன்னால இதை நான் கேட்டேன் நான் எங்களோட செகர்டரி ஹெல்த் செக்ரட்டரி சார்ட்ட சார் எனக்கு ஆக்ஷன் எடுக்கிறேன்டா நீங்கள் எல்லாருக்கும் எதிராக ஆக்ஷன் எடுக்க தடை வேணும்ன்ற ஓம் அதுப்பந்தி தச்சினையா போயிருமப்போ நாங்கள் அதுக்கு ஆக்ஷன் எடுக்க மாட்டோம்னு சொன்னேன் செக்ரட்டரி சார் அது வாய்ஸ் ரெக்கார்டிங்கும் என்னட்ட இருக்கு இப்ப நீங்க நாகநாதனை மட்டும் ஏன் திருப்பி வெலை போட்டு பிடிக்கிறீங்கன்றது எனக்கு விலங்கியல் மேபி உங்களோட இனத்துவசமோ அல்லது என்னோட தமிழ் இனத்துக்குள்ள போயிருந்து பாடுபாடு இதுக்கு தானே அப்படியானது என்று சொல்லி அதை இந்த ஒரு சிறப்பாக்கங்கிறால கதைக்கினோம் எனக்கு என்ன டவுட் என்றால் உங்களுக்கு எதிராகவே ஈக்கோட நீங்க ஒரு கடிதம் உண்டால் எழுதிக்கொள்ளுங்க வைத்தியர் சத்யமூர்த்திய நாயகனான் நான் ஏன் எனக்கு எதிராக நட நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்பதை எடுக்கக்கூடாது உடனடியாக மாறு

அப்ளை பண்ணி நான் ஒரு ஃபார்ம் அண்ட் இன்குயரி வந்து ஃபார்ம் பண்றேன் இன்றைக்கு இரவு நாளைக்கு விடிய உங்களுக்கு லெட்டர் வரும் நான் செக்ரட்டரிக்கு வந்து கம்ப்ளைன்ட் பண்றேன் சார் அதின்ட காப்பியை வந்து பிடிஆர்டி மற்றது உங்களுக்கு எல்லாம் நான் அதின்ட காப்பி அனுப்பி வரேன் இந்த விட்டு வாய்ஸ் ரெக்கார்டிங் நான் உங்களுக்கு அனுப்பி வரேன் சார் இப்போ நீங்களே அந்த வாய்ஸ் ரெக்கார்டிங் ரெக்கார்ட் லீக் பண்ணிடு சார் உங்களுக்கு நான் அனுப்பி விட்டேன் அதின்ட வாட்ஸ்அப் அண்ட் ஸ்கிரீன்ஷாட் என்கிட்ட இருக்கு என்னடா கொஞ்சம் ஐடி தெரிஞ்சவனோட உன்னோட நினைக்கிறேன் அப்போ நீங்களே நான் சம்பந்தப்பட்ட சட்ட வைத்திய அதிகாரி சம்பந்தமான ஒரு ரெக்கார்டிங்கை தர நீங்களே உங்களோட குரூப்ல போட்டுட்டு அது சம்பந்தமான வழக்கல் நடக்குது வழக்கில் பார்ப்பேன் இந்த ஃபுல் ரெக்கார்டிங் போட்டால் எனக்கு திருப்பி அந்த நீதிமன்ற நீதிமன்றமாதிப்புற மாட்டால் நான் ஒன்றுமே போட மாட்டேன் இது மாதிரி நீதிபதிக்கு நான் எல்லாம் ரைட் பண்ணி கொடுக்குறேன் நான் நீதிபதியாக கன நீதிபதி அவர்களுக்கு என்னோட ஃபோனில் லெவன் பாயிண்ட் ஃபைவ் ஜிபிக்கு மேலதையான உரையாடல்கள் இருக்குது அவ்வளோவும் கொடுக்குறேன் அதில் கணக்கு சட்ட வைதி அதிகாரிகள் சாதாரண அதிகாரிகளோட பேரெல்லாம் விடுபடும் இதோடு எல்லா நல்ல டாக்டர்ஸுடைய பேரும் உங்களால் நாசமாகும் நீங்களாக இதை நிப்பாட்டி நீங்களாக சரண்டை பண்ணி நீங்களா வெள்ளை கொடி எடுத்து நீங்களாவே ஆம்புலன்ஸுக்கு உங்களுக்கே அடிச்சிங்கன்னா நெல்லாம் இல்லாடி ஆமிக்காரையே சொல்லுவாங்களோ உங்களுக்கு எனக்கு இதை தவிர வேறு வழி இல்லை நான் முழுக்க கொடுக்க போகிறேன் ஜாஸ்திட்ட முழுக்க எல்லாம் ஹார்ட் டிஸ்கில் இருந்து எல்லாம் கூகுள் ட்ரைவுக்கு ஏற்றிட்டேன் உங்களோட கதைச்சது மெட்ட சட்டை வைத்தியது இப்போ நான் வந்து குற்றவாளி என்று சொல்லி நீங்கள் எல்லாம் சொல்லிக்க சார் நீங்கள் கதைச்சிருக்கதே நான் கொடுக்க தானே லெவன் பாயிண்ட் ஃபைவ் ஜிபி இருக்குது அதில் பெரிய பெரிய கன்சல்டன்மாரோடையெல்லாம் காய்ச்சிருக்கேன்னு எல்லாம் இருக்குது எனக்கு கொடுத்து தான் ஆகணும் சார் எனக்கு ஒவ்வொரு வழியே இல்லை மன்னிச்சு கொள்ளுமோ இப்படி சில்லறத்தனமான வேலையில் நீங்கள் உங்களுக்கு ஸ்டார்டட் எச்ஆர்எம்டா என்னன்னு தெரியாது நீங்கள் ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் படிக்கலை நீங்கள் ஏதோ கையில் வேண்டிதேன்ட்டு சொல்கிறானுங்கள் இப்போ ரிவேர்ட் அடித்து அடுத்து வச்சு போனீங்கன்ட்டு தயவுசு செய் சார் உங்களுக்கு இன்போஸ்ட் வந்தது அப்படின்றலாம் நான் கதைக்க வச்சிடாதீங்கோ கதைக்க வச்சா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் நினைக்கிறேன் உங்களோட உங்களை பற்றி நான் குறைச்சி கதைக்க கூடாது தேங்க்யூ ஸோ மச் சார் நீங்கள் அந்த கடிதத்தை விட்ரு பண்ணுறது உங்களுக்கு நெல்ல எனக்கு நெல்லை நீங்கள் அது ஒரு வெல்ல மொட்டை கடிதத்தில் கொடுத்துருக்கீங்க நான் அடித்த கடிதம் முழுக்க லைட் ஆயிட்டில் தான் கொடுத்துருக்குறேன் எனக்கு அந்த துணிவு இருக்குது தேங்க்யூ ஸோ மச் சார் விதோடு நீங்கள் உங்கள் நீங்களாகவே இருந்து டெஃப்னட் டிஜி ஹாஸ்பிட்டலு பேரும் நாசமாக போகிறீங்க கணக்கு ரெக்கார்டிங்கில் நான் நீதிமன்றத்துக்கு கொடுக்கறதாக இருக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் சார்